பன்னீர், பன்னீர் வெளியே வா. வா வா.
இந்த கதவு வேற தள்ளுறதுக்குள்ள நாக்கா என்னை கூப்பிட்ட, எனக்கு பசிது.
பன்னீர் இப்பதான் மழை விட்டு உனக்கு என்ன வேணும்? சுட சுட பஜ்ஜி செஞ்சு தரட்டா? சாப்பிடுறியா? சொல்லு.
எனக்கு வேணாம்.
வேணாவா? வேற என்ன வேணும்? முட்டை சாப்பாடு
ஆ சரி சரி,
பன்னீர் செய்ய ஆரம்பிக்கலாமா? காயெல்லாம் கட் பண்ணி தரியா?
அதெல்லாம் முடியாது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நீ ரெடி பண்ணிட்டு சொல்லு என்ன, ஓகேவா? எனது கேரட்டா முட்டைன்னு சொன்ன? ஐயையோ,
போட்டுமா போட வேணாவா?
கேரட்டு சாதம் நினச்சி பயந்துட்டேன். ஆஹா, முட்டையும் காய்கறியும் பரவாயில்ல, சாப்பிட்டு பார்க்கலாம்.
பன்னீர் கொஞ்ச நேரம் ஆகும், வா வெளியே போயிட்டு வரலாம் வா.
வரேன் வரேன், வாக்கிங்லாம் வரமாட்டேன்.
பன்னீர் எங்க வீட்டுக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது. சின்ன வயசுல ரொம்ப கொழுக்கு முழுக்குன்னு சூப்பரா இருப்பான், அவ்வளவு அழகா இருப்பான் பையன்.
ஆமா அழகன், பேர் அழகன் சொல்லிக்கா.
இவனோட பேரோட ரகசியம் பாத்தீங்கன்னா, ஒரு நாள் சும்மா அம்மாவும் அப்பாவும் இந்த மாதிரிதான் கட்டு மேல உட்காந்து அவன் தள்ளிட்டு இருந்தாங்க. அப்ப நியூஸ்ல நிறைய போயிட்டு இருக்கும்ல எலெக்ஷன் பத்தி, அப்ப பன்னீர்செல்வம் அதெல்லாம் நிறைய போயிட்டு இருந்த பேரு. அப்ப இது நல்லா இருக்கே பன்னீர்செல்வம் அப்படின்னு வைக்கலான்ட்டு அப்ப வச்சதுதான். இப்போ இவ்வளவு ட்ரெண்ட் ஆகும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த பேருக்கு அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ம்,
இவன் எப்படி எங்க வீட்டுக்கு வந்தானா, அதான் எங்க அண்ணா தான் வந்து இவனை ரோட்ல தான் து- சுத்திட்டு இருந்தான் போல, தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்த அன்னைக்கே செம்ம ஒயிட்டா நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்தான். அப்பத்துல இருந்து ஒரு குழந்தை மாதிரிதான் பாத்துட்டு இருக்கோம். வெளில கூட தூ- நான் தான் தூக்கிட்டு போயிட்டு தான் தூக்கிட்டு வருவேன் இவனை. தரையில நடக்க விடாம நான் வளர்த்துருக்கேன் இவனை. பன்னீர் குளிக்க வைக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். தண்ணி ஜக்க தூக்குனாலே போதும் அம்மான்னு ஓடிடுவான்.
நீங்களே பாருங்க, என்னை போட்டு கொடுமை பண்ணுவாங்க.
இல்ல அல்டிமேட் என்னன்னா பாதியில குளிச்சுட்டு இருக்கும் போதே ஓடிட்டு நல்லா மண்ணுல உருண்டு கொண்டுட்டுலாம் வருவான். அவனை குளிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் நாங்க சீக்கிரமா வீடியோ போடுறோம், நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க.
கிட்ட வந்தீங்கன்னா உங்க மேலேயோ மண்ணை போட்டுருவேன்.
பன்னீரை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க. ஒருத்தர் வந்தா போதும் மண் உள்ள இருந்து வெளில போய் குலைச்சிட்டே இருப்பான். ஆனா எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு டம்மி பீஸ் குலைக்க மட்டும் தான் செய்வான், ஆனா யாரையும் கடிக்க மாட்டான். ஆனா எல்லாரும் வந்து ரொம்ப பயப்படுவாங்க.
நான் எவ்வளோ பெரிய ஆளு, என்ன போய் இப்படி சொல்லிட்டியே.
பன்னீர் ரொம்ப ரோஷக்காரன். யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க பக்கமே போக மாட்டான். ஒரு வாட்டி அம்மா அப்படிதான் இருக்கும் திட்டிட்டாங்க. அதனால அவன் வந்து வீட்டுக்கே வரல, பக்கத்து வீட்லயே இருந்தான். நாங்களாம் போய் கூப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் வச்சதுக்கப்புறம் தான் வந்தான். அதே மாதிரி அப்பா வந்துட்டா போதும், வாலாட்டிட்டு பின்னாடியே போயிடுவான். ஒரு பைக் ஸ்டார்ட் பண்ணா போதும், அதுல ஏறி உட்காந்துப்பான். அப்பெல்லாம் இருக்கும்ல எம்ஏடி, அந்த மாதிரி ஒரு வண்டி வச்சிருந்தாங்க. ஸ்டார்ட் பண்ணாலே போதும், அவன் வந்து ஏறி எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஜாலியா ரைட்லாம் போவான்.
அந்த வண்டியில போற சுகம் இருக்கே, இவ படுத்துட்டு இருக்கல, அதே மாதிரி தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து பன்னீரை வீடியோல வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம், வரவே மாட்டான். ஆனா இப்பெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்வான். அவனுக்கான இடம் நம்ம கொடுத்துட்டா போதும், இலை வச்சுட்டு அவன் வந்து ஜாலியா சாப்பிட்டு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமே அது ஒண்ணுதான்.
பன்னீர் வந்து தனியாலாம் தூங்க மாட்டான், எங்க அண்ணா கூட தான் தூங்குவாரு. விஐபி மூவி பார்த்துருப்பீங்கல்ல, அதுல ஒரு டாக் இருக்கும்ல ஹாரி பாட்டர், அதே மாதிரி அச்சசல் அதே கேரக்டர் தான் பன்னீரும். ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருப்பாங்க. காலையில வந்து ஏஞ்சி கூட வரமாட்டான் வெளில. நாங்களா வந்து பால் ஊத்திட்டு பன்னீர் வா அப்படின்னாதான் வந்து கதவை திறந்து அவனே வெளியே வருவான். அதுவும் நாங்க தான் கதவை திறந்து விடணும். ரொம்ப தூக்கம் வருது போல இவனுக்கு. சீக்கிரமா போயிட்டு வெந்துச்சான்னு பார்க்கணும். பார்த்து சீக்கிரமா குடுத்துட்டு ஒரு வாக்கிங் குடுத்து, சரி வா பன்னீர் போலாம், அவனுக்கான ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம். அப்படியா பன்னீர் கட்டில் கச்சா போதுமே உனக்கு, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ, அது வேகத்துக்குள்ள எனக்கு தூக்கமே வந்துச்சு. நீ போய் எடுத்துட்டு வா, நான் உனக்காக வெயிட் பண்றேன் அக்கா, சரியா? ஆஹா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மூலமா இன்னைக்கு ஒரு புடி. நீங்க தினமும் பன்னீரை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல, அதையே பண்ணுங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதே மாதிரி சமைச்சு கொடுங்க, அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அப்போதான் நாங்க உங்களுக்கு அடிக்க மாட்டோம், சரியா?